Nee naan kadhal serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். பயங்கரமாக கோபத்தில் வந்து இருக்காங்க முரளிகிருஷ்ணா. இப்போ ராகவன் நம்ம ஏதாவது ஒன்று பண்ணணும், ராகவ் இங்கே சந்தோஷமாக இருக்கவே கூடாதுன்னு நினச்சிட்டு இருக்காங்க. அஞ்சலி வந்து இவங்க இப்படி இருக்கிறத பார்க்கும்போது மேட் ஃபார் ஈச் அதர் மாதிரி அவ்வளோ சந்தோஷமாக இருக்குங்க எனக்குன்னு சொல்லிட்டு மாறி மாறி பேசிட்டு இருக்காங்க. உடனே முரளி வந்து இவ இருக்க பாரு, இப்போவே எனக்கு இவளை தள்ளி விடணும் போல இருக்கு, வா இந்த ஐடியா நல்லா இருக்கே, அஞ்சலியே கீழே தண்ணி விட்டுட்டா அதுக்கப்புறம் அஞ்சலிக்கு ஏதாவது ஒன்று ஆயிட்டு அதனால அவ வயிற்றுல வளர்ற குழந்தை அழிஞ்சா கூட எனக்கு சந்தோஷம் தான். அதே மாதிரி அஞ்சலிக்கு ஏதாவது சின்னதாக ஒன்று ஆனாலும் ராகவ் பயங்கர மூட் அவுட் ஆயிடுவான், இது ரெண்டுமே நமக்கு ப்ளஸ் தான், அப்ப நம்ம அஞ்சலியை கீழே தள்ளி விட்டுட வேண்டியதான்னு சொல்லிட்டு முரளி கிருஷ்ணா முடிவு பண்ணிட்டு, அஞ்சலி எதுக்காக இவ்வளோ தூரத்துல வந்து தண்ணி வந்து உங்களுக்கு பார்த்தா பிடிக்கும் தானே, அப்படி நீங்க என்கிட்ட சொல்லியிருக்கீங்க, அப்படி இருக்கும்போது தண்ணியை தள்ளி ஏன் நின்றுட்டு இருக்கீங்க, வாங்க இதில் ஜஸ்ட் சும்மா வந்து காலாத நினைக்கலான்றாங்க. இல்லைங்க எனக்கு பயமா இருக்கு, நான் மட்டும் இருந்தா கண்டிப்பா வந்திருப்பேன், ஆனா நம்ம வயிற்றுல என்னுடைய வயிற்றுல நம்ம குட்டி பாப்பா வளருதுல்ல, அது வந்து சேஃப் ரொம்ப முக்கியம் இல்லை, அதனால தான்றாங்க. நான் தான் இருக்கேன் இல்லைங்க, அப்புறம் என்ன வாங்குன்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் உட்காந்துட்டே இருக்காங்க. ரொம்பவே சந்தோஷமா இருக்குங்கன்னு சொல்லிட்டு அஞ்சலி பயங்கர சந்தோஷத்துல இருக்காங்க. இதுதான் சான்ஸ்ன்னு சொல்லிட்டு அஞ்சலியை தண்ணியில தள்ளி விடுறதுக்கு கிருஷ்ணா பிளான் பண்றாங்க. அதோட இந்த பிரமவை முடிச்சிருக்காங்க.